கிறிஸ்தவர்களுக்காக குரல் கொடுக்கிறீர்கள். அதுதான் உயர்ந்த பண்பாடு, அதுதான் மத நல்லிணக்கம், அதான் மத சார்பின்மை. அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது, மனமாற பாராட்டுகிறது. அதுபோல அனைத்து மக்களுக்கும் வழிபாட்டு முறையை பாதுகாக்கணும்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டிலே சரி, இந்தியாவிலே சரி, இந்துக்கள பல பிரிவுகள் இருக்கு, பல வழிபாட்டு பிரிவுகள்லாம் இருக்கு, வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் இருக்கிற பொழுது கோயில் எல்லாம் ஆடு வெட்டக்கூடாது, கோயில் வெட்டக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. மிக மோசமான சட்டம். அது ஆர் எஸ் எஸ் தான் அதுக்கு பின்னாடி இருந்து இயக்கியது. அப்படிப்பட்ட மோசமான சட்டம். எனவே தமிழ்நாட்டிலும் கூட இந்தியாவும் கூட இந்துக்களுடைய பல்வேறு பிரிவை சேர்ந்த வழிபாட்டு உரிமைகளையும் கூட இன்னைக்கு சங் பரிவார அமைப்புகள் எதிர்க்கின்றன, அதை ஒழிக்க நினைக்கின்றன. ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை இந்தியாவில் திணிக்க போகின்றன. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் அனைத்து மக்களுடைய வழிபாட்டு உரிமையை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மனமாற வரவேற்கிறது, பாராட்டுகிறது. உங்களுக்கெல்லாம் ஒன்றை நினைவூட்ட விரும்புகின்றேன். இந்தியாவிலே சுதந்திர போராட்டத்திலே பங்கேற்காத ஒரு அமைப்பு ஆர் எஸ் எஸ். சங் பரிவார அமைப்புகள் பங்கேற்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சுதந்திர போராட்ட வீரர்களை காட்டி கொடுத்து அவர்கள் தண்டனை பெற்றுக் கொடுத்தவர்கள் தான் சங் பரிவார அமைப்புகள் என்பதை மறந்துவிட முடியாது. இந்தியா முழுமையான சுதந்திரம் அடைய வேண்டும், பூரண விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் முஸ்லிம் மௌலானா ஹஸ்ரத் மொஹைனி. மௌலானா ஹஸ்ரத் மொஹைனி என்ற தொழிற்சங்க தலைவர் தான் இந்தியாவில முதன் முதலாக இந்தியாவுக்கு முழுமையான விடுதலை வேணும், பூரண சுதந்திரம் வேண்டும் என்று குரல் கொடுத்த முதல் தொழிற்சங்க தலைவர். அந்த தொழிற்சங்க தலைவர் மௌலானா ஹஸ்ரத் மொஹைதீன் மொஹைதீன் தான் மொஹைனி தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கான்பூரில் தொடங்கப்பட்ட பொழுது அந்த தொடங்கப்படுகின்ற மாநாட்டிற்கு, தொடக்க மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தார் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடக்க மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் முஸ்லீம். அவர்தான் இந்தியாவுக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோஷத்தை முதன்முதல் வைத்தார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எனவே இந்தியாவுடைய அனைத்து வளர்ச்சிக்கும், தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கும், பண்பாட்டு வளர்ச்சிக்கும், விடுதலை போராட்டத்திலும் பல தியாகங்களை செய்த அமைப்பு, இயக்கம் முஸ்லீம் லீக். முஸ்லீம்களை மறந்துவிட முடியாது. எனவே அப்படிப்பட்ட தியாகங்களை மதிக்காமல், போற்றாமல் இன்றைக்கு இந்தியாவில மூவாயிரம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்களை இடிக்க வேண்டும் என்று வாரணாசியிலே பிரச்சனை எழுப்புகிறார்கள், மதுராவிலே பிரச்சனை எழுப்புகிறார்கள், இப்பொழுது திருப்பரங்குன்றத்திலே பிரச்சனை எழுப்புகிறார்கள். திருப்பரங்குன்றத்தை மற்றொரு அயோத்தியாக மாற்ற நினைக்கிறார்கள். அவருடைய நோக்கமெல்லாம் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டிய நோக்கமல்ல, தமிழ்நாட்டுடைய இந்துக்களையும் முஸ்லிம்களையும் எதிர்முனையில் நிறுத்தி மிகப்பெரிய மத கலவரத்தை தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சதி திட்டம், சங் பரிவாருடைய சதி திட்டம். அதுக்கு அதிமுக துணை போய் கொண்டிருக்கிறது.